என் லைஃப்பில் பல கஷ்டங்களை தாண்டி வந்துட்டேன், நிறைய பேரை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி Vanitha ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. vanithavijayakumar சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அப்பப்போ ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது நிறைய திரைப்படங்களில் கமிட் ஆனதுனால பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. vanithavijayakumar சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணுற அந்த பதிவுகள் சில நேரங்களில் சர்ச்சைகளை ஏற்படுத்தும். சில நேரங்களில் இவங்க ஏன் இந்த ட்வீட் வந்து போட்டாங்க, Vanithaவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழம்பி போயிடுவாங்க. அதே போல் தான் இப்போது அடுக்கடுக்கான நிறைய ட்வீட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். தலாய் லாமா அப்படிங்கிற ஒருத்தருடைய ட்வீட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் ஒருத்தங்களை மன்னிக்கிறதுக்கும் அவங்க செய்கிற தப்புகளை பொறுத்துக்கிறதுக்கும் நமக்கு வந்து இரக்க குணம் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு எதிரியை கூட மன்னிப்போம், அவங்களையும் பாராட்டுவோம். ஏன்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற ரைட்ஸ் இருக்குது. ஒரு எதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுப்பான், முக்கியமாக இரக்க குணத்தை அப்படின்ற இந்த ஒரு ட்வீட்டை வந்து ஷேர் பண்ணிவிட்டு Vanitha வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இரக்க குணம் உள்ளவங்க இண்டிபெண்ட்டாகவும் வாழ்க்கையில் நிறைய கனவுகளோடையும் இருப்பாங்க, ரொம்பவே சுதந்திர மனப்பான்மையோடு இருப்பாங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் தனி ஆளாக போராடி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய சப்போர்ட்டும் எனக்கு வந்து கிடையவே கிடையாது. எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் நான் வந்திருக்கேன். நானே என்னை செதுக்கி இருக்கிறேன், போராடி நிறையா கஷ்டங்களை அனுபவித்து என்னோடய லவ்வை வந்து நான் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு போட்டாங்க. இந்த ட்வீட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லவும் Vanitha வந்து எல்லாத்தையுமே மறப்போம், மன்னிப்போம், முன்னேறுவோம், அவ்வளோதான்ப்பா, கடவுள்கிட்ட பாரத்தை போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் சில நாட்களாகவே நான் போடுற போஸ்ட்டை பார்த்து எல்லாருமே குழம்பி போயிருக்கீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னோடய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெயின், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் விட்டு கொடுத்துட்டேன். என்னோடய வாழ்க்கையில் பிரச்சனை பண்ண எல்லாத்தையுமே நான் வந்து மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன். என்னை ஏமாற்றிட்டு போனவங்க, என்னை ரொம்ப காயப்படுத்தினவங்க, என்னை பற்றி தப்பு தப்பாக பேசினவங்க, அவங்க மேலே எனக்கு எந்த ஒரு வெறுப்புமே கிடையாது. அவங்களையும் நான் மன்னிச்சிட்டேன். மொத்தமாக நான் இதை தான்ப்பா சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே நிறையா பேர் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காகவே ஆயிட்டாங்க. vanithavijayakumar வந்து எப்போவுமே இப்படி குதர்க்கமாக தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக நிறைய பேர் வந்து கொஷின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை இது யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அப்படின்னு நிறைய பேர் வந்து குழப்பத்தோடு தான் இருக்கிறாங்க. Vanitha ஏன் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களே பதிவு பண்ணுங்கள்.